அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை குரூப் 4 தேர்வு எழுத உள்ள அனைத்து போட்டியாளர்களுக்கும் Olympia IAS Academy சார்பாக வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எக்ஸாம் எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஏற்கனவே படிச்சிருப்பாங்க, படித்து 1 or 2 மார்க்கில் போயிருப்பாங்க. அவங்களும் இந்த முறை எழுதுவாங்க. அது இல்லாமல் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக எழுதுகிறவங்களும் எழுதுவாங்க. ஸோ நம்ம இந்த தேர்வை எப்படி அணுக போகிறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. முதல்ல எல்லாருமே ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துருப்பீங்க. அந்த ஆல் டிக்கெட்டில் உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்கா, ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கா, அடுத்து உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அடுத்து வந்து உங்கள் எக்ஸாம் சென்டர் கரெக்டாக இருக்கா, உங்கள் ஃபோட்டோ சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சப்போஸ் ஆல் டிக்கெட்டில் உங்கள் ஃபோட்டோ சரியாக தெரிலனா கூடவே வந்து ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்துகிட்டு போயிருங்க. அது இல்லாமல் ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் எதானே எடுத்துக்காங்க. Aadhaar card, PAN card or voter ID, இந்த மாதிரி எதான ஒன்று ஒரிஜினல் காப்பி இருந்தால் போதும். ஒரிஜினல் இருந்தால் போதும். ஜெராக்ஸ் காப்பியும் சொல்லியிருக்காங்க. ஆல் டிக்கெட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக தந்திருக்காங்க. ஒரிஜினல் ஆர் ஜெராக்ஸ் காப்பி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் சென்டருக்கு நீங்கள் போகிறீங்க. போகிறதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா லைட் ஃபுட்டாக, அதாவது ரொம்ப நார்மலாக இருக்கக்கூடிய ஃபுட்டு, இட்லியா இல்லை தோசை அந்த மாதிரி சாப்பிட்டு போனீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப காரமாக இருக்கிற பொருளையோ இல்லை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஆர்டர் இருக்கிற ஃபுட் எதையும் சாப்பிடாம நீங்கள் எக்ஸாமுக்கு முதல்ல அணுகுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் காலையில் வந்து 8:30க்குள்ளே 8:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஹால்குள்ளே இருக்க சொல்லியிருக்காங்க. அதாவது சென்டருக்குள்ளே போகணும். மேக்ஸிமம் வந்து 9க்குள்ளே வந்து கேட் க்ளோஸ் பண்ணிவிடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 30 நிமிடம் நமக்கு கால இடைவெளி இருக்குது. இந்த 30 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே ரீச் ஆகலாம். ஆனால் கரெக்டாக 9க்குள்ளே போகணும் அப்படின்னு நினைக்காம சீக்கிரமாக 8:30க்குள்ளே போயிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் பதட்டத்தை தவிர்க்கிறதுக்கு இதெல்லாம் வழிகள். அதே போல் போகும்போதே கூட ஒரு கர்ச்சிப்பை எடுத்துகிட்டு போங்க. எதுக்காகனா அங்கே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா government school or private school எல்லாமே இப்போ என்னென்னா எக்ஸாம் லீவாக இருக்குது. எக்ஸாம் முடிஞ்சு ஸ்கூல் லீவாக இருக்குது. ஸோ ஸ்கூல் லீவாக இருக்கிற போது அந்த ஏற்கனவே அரேஞ்ச் பண்ண டெஸ்க் எல்லாமே வந்து டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் உட்காரதுக்கும் ப்ளஸ் OMR sheet வந்து அழுக்காகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் கூடவே கர்ச்சிப்பு எடுத்துகிட்டு போக சொன்னது. அங்கே போயிட்டு வந்து OMR sheet எழுதும்போது இல்லை மேலே இது பண்ணும்போது அழுக்காகக்கூடாது. ஏன்னா OMR ஷீட்டில் எந்த கிராஷஸும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாமல் அழுக்கும் வந்து அது மேலே படக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் இவ்வளோ நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்க்கு மேலே தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த பாடத்தை வந்து கற்பிக்க போது இந்த தேர்வை பயத்தோடு இல்லாமல் ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக நம்மளுடைய திறமையை வந்து வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக நினச்சி இந்த தேர்வை எழுதுங்க, எழுத முயற்சி செய்யுங்க. அதுதான் வந்து நம்முடைய வெற்றிக்கு முதல் அடிப்படை. எந்த சூழலிலும் அந்த 3 மணி நேரத்தில் வந்து கவனச்சிதறல் விடாமல் தொடர்ந்து அந்த 200 கேள்விகளை சரியாக செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. நீங்கள் 200 கேள்வியை சரியாக செய்து முடித்தீர்களானாவே மிக சிறந்த முறையில் வந்து உங்களுக்கான மதிப்பெண் வந்துடும். ஸோ நம்ம வெற்றி பெறணும் வெற்றி பெறணும்னு போயிட்டு அந்த டென்ஷன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக போங்க, அமைதியாக போங்க, எதை பற்றியும் கவலைப்படாமல் போங்க. நிச்சயமாக நாம் இவ்வளோ நாள் உழைச்சிருக்கிறோங்க, இந்த உழைப்பு வீணாகாது அப்படின்றத முழுமையாக நம்பி உங்கள் மீது உங்கள் திறமை மீது நம்பிக்கையோடு வந்து எக்ஸாமுக்குள்ளே போங்க. தேவையில்லாமல் எக்ஸாமுக்குள்ளே போயிட்ட பிறகு யார்கிட்டையும் பேசாதுங்க. இந்த கொஸ்டினை படித்தேன், அந்த கொஸ்டினை படித்தேன், இந்த டாப்பிக்லேருந்து தெரியுமா அப்படின்னாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கேட்பாங்க. அதை எதையும் காதில் வாங்காமல் பீஸ்ஃபுல்லாக சைலண்ட்டாக அமைதியாக வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுக்குற வரை இருங்க. கொஸ்டின் பேப்பரை வாங்கின உடனே பேஜஸ் அவங்க பார்க்க சொல்லுவாங்க, எதனா மிஸ்டேக் இருக்கா அப்படின்றத. அந்த மிஸ்டேக் இருக்கான்றதை பார்த்துட்டு உடனே வந்து எதனா மிஸ்டேக் இருந்தால் உடனே அங்கே இன்விசிலேட்டர்கிட்ட கொடுங்க, அவங்க சேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க. சப்போஸ் நீங்கள் அதில் கொஸ்டின் பேப்பரில் வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எழுதிட்டாங்கன்னா மாற்ற மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் தவிர்க்கணும்னா ஓப்பன் பண்ணி தெளிவாக பார்த்துக்காங்க. அதுக்கடுத்து முதல் கேள்வியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாத மாதிரி கேள்வி கூட செட் பண்ணியிருக்கலாம் பொது தமிழில். அதனால் பார்த்த உடனே வந்து பயப்படாமல் அதை அடுத்த கேள்விக்கு நீங்கள் டக்குன்னு உடனே போயிடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம இந்த 3 மணி நேரம் மிக சிறந்த முறையில் பயன்படுத்தினா உங்களுடைய வெற்றியை வந்து யாராலும் தடுக்கவே முடியாது. இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ படிச்சீங்களோ இந்த 3 மணி நேரத்தை மிக சரியாக பயன்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நேரத்தில் தேவையில்லாமல் டென்ஷனோ தேவையில்லாமல் பதட்டமோ எப்போவுமே வேண்டவே வேண்டாம். அது உங்களுடைய மதிப்பெண்ணை குறைப்பதற்கு ஒரு வழியாக அமைந்துவிடும். அதனால் தொடர்ந்து ஃபோக்கஸாக இருங்க. ஒவ்வொரு கேள்வியும் வந்து எளிமையாக அணுகுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு கேள்வியை முழுமையாக படித்த பிறகு டக்குன்னு உங்கள் மனசில் தோணும் இதுதான் ஆன்சர் அப்படின்ட்டு. அந்த ஆன்சரை நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க, எந்தவித சந்தேகமும் இல்லாமல். ஏன்னா 99% வந்து டக்குன்னு நீங்கள் படிச்சிருந்த உடனடியாக ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுதுன்னா அதுதான் மேக்ஸிமம் ஆன்சராக இருக்கும். அது நல்லா தெளிவாக படித்து ரிவிஷன் பண்ணி நிறைய தேர்வுகள் எழுதியிருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். இப்போ தான் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, இப்போ சும்மா வந்து எக்ஸாம் ட்ரை பண்ணலான்னு இருக்கவங்களுக்கு இது பொருந்தாது. அவங்க மேலும் வந்து அடுத்தடுத்த எக்ஸாமில் வந்து தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அது தெரியும். ஸோ அதனால் ஏற்கனவே படித்தவங்க பயம் இல்லாத போங்க. புதிதாக எழுதுகிறவங்களும் வந்து மிக சிறந்த முறையில் இந்த தேர்வை எளிமையாக எதிர்கொள்ளுங்க. வெற்றி உங்களுக்கானது. உங்களுடைய வெற்றி யாராலும் பறிக்க முடியாது. இந்த 3 மணி நேரத்தை நீங்கள் சிறப்பாக கையாளும் போது நிச்சயமாக உங்களுடைய வருங்கால அரசு அதிகாரி கனவு நனவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை Olympia IAS Academy சார்பாக அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.